பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் உண்டு காஞ்ச மாடு கம்பில் விழுந்தவன் மலமலண்டு வந்து நான் போயிருக்க. நீங்கள் அதில் இல்லை பிஸ்கெட் சாப்பிட்டுக்கணும் நீங்கள் மறுபடியும் ஏன் நீங்கள் சாப்பிடாம உங்களோட தப்பு தானே? ஏன் சாப்பிடு வேலை என்று சொன்னாலும் வயிற்ற பட்டினி போடும்.
வேலை
நான் என்ன மதியம் சாப்பிட்டு நான் சொல்லுங்க அப்போ
பார்ப்போம். நீங்கள் புட்டு வீடியோ பார்த்தேன். புட்டு புட்டு
பாருங்கோ, முதல் முதலாக நேற்றைய தினம் உங்களோட அம்மம்மா அந்த கைப்பக்கத்துல தூளில் திரிச்சு தந்துனீங்க.
ம் சார் சொன்னதுக்கு அமைவாக நாங்கள் சோயா மீட்டை பொரிக்க போகிறோம். ரைட்.
உப்பு தூள் எல்லாம் பதமாக போட்டாச்சு.
பாருங்க.
அழகாக இருக்கு. எங்களோட அம்மா என்ன செய்வான்னு சொன்னால் அகப்ப காம்பாலையும் கொடுப்பா. பயம் வேணாம். ஐயோ, இங்கே பாருங்க இவ்வளோ பதமா குழைச்சிட்டு நண்டு பார்த்தீங்களா? எங்கண்ட கோழியில் வெளியில் ஒரு ஆள் வந்தாலே எனக்கு சாப்பாடுகள் போட போனால் நாக்கள் எண்ணம் இது வரைக்கும் மேய்ஞ்சு கொண்டே இருக்கணும். அங்கே பாருங்கோ, அங்கண்ட எல்லாமே பறவைகள்னு சொன்னால் கூட்டுக்கு 6 மணிக்கு சென்றுவிடும். ஆனால் எங்கண்ட கோழி மாத்திரம் அதுக்கு மாறு 6:30க்கு தான் போவேன். வேண்டாம் ஆக்கள் நடமாட்டேன் புறஞ்சோன்னு நல்லா தின்னும் எங்கண்ட கோழி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சார் நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் உண்மைக்குமே வந்து 6 மணி நேரம். சரியோ, 6 மணி. அந்த 6 மணி நேரத்துலேயே மேற்கா அவங்களோட சந்திக்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து மாலை நேரத்தில், அதாவது வந்து வேலையால் திரும்பி வர்றதான சுவாசம் நான் ஒரு பிராங்க் பண்ணேன். உண்மைக்குமே பாவமாக இருந்துச்சு. அதாவது வந்து நான் இன்றைக்கு என்ன சொல்கிறதுன்னா மதிய சாப்பாடு செய்யலை என்ன சொன்னால் சுவாசம் வேலையை போயிட்டா சரி வேற இரவுக்கா ஒரு நல்ல சாப்பாடாக செய்து சாப்பிடுவோம்னுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பால் புட்டெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்போ சுவாஸ் வந்து வேற முந்தமாக கோல் எடுத்தாருன்னு சொன்னால் சார் என்ன சமையல் இன்றைக்கு இரவுக்குன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன் இன்றைக்கு இரவு கொண்டு சமைக்கல வேற பான் வேண்டி கொண்டு வாங்க என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியாக கேட்டார். வளமைக்கு மாற ஏனண்டு ஐயோ நான் வேலைத்தளத்துலேயும் மதியம் சாப்பிடலேன், அப்போ காலையிலேயும் நானும் இங்கே சாப்பாடு செய்து கொடுக்கலேன்னு சொன்னால் அவர் 7 மணிக்கே போகிற நாடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் உண்டு காஞ்ச மாடு கம்பில் விழுந்தவன் மலமலண்டு வந்து காலையில் தொடக்கத்தில் எப்படி போவேக்க, அதாவது க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட்டும் டீயும் குடிச்சவர். இப்போ அதே மாதிரி வந்து தான் வாழைப்பழம் வேண்டி கொண்டு வந்தவர் மழை மழை மலண்டு சாப்பிடுது. நான் சொன்னேன் அப்படி நீங்கள் சாப்பிடலைன்னு சொல்லிக்க நேரம் இல்லையா என்ன சொன்னால் நிறைய வேலை இப்போ தானும் கையனும் தான் செய்வேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன் நீங்கள் என்ன வேலையன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் போல இருக்கேன்டா சாப்பாட்டை கூட கவனிக்காமல் வேலை செய்யிருக்குங்கன்னு சொல்லிட்டு சரி என்ன என்ன சமைக்கன்னு விடார். நான் சொன்னேன் அதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இல்லை சார் சமைக்கிறீங்க தானேண்டா. சரி கன்ஃபியூஸ் பண்ண விடாம நான் சொன்னேன் சமைக்கிறேன் தான் வாங்கன்னு சொல்லிட்டு ஆள் வந்து கிச்சனுக்கே வந்தார். என்ன செய்யணும் மழை மலண்டு பிஸ்கெட்டையும் இதை மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இப்போ என்னென்னு சொன்னால் நான் தெரியும் தான், அவருக்கே தெரியும் நான் சமையல்னு சொன்னால் என்னென்னலாம் செய்வேன்னு சொல்லி போட்டு அந்த ஒரு நான் எல்லாம் ஒழுங்கு, அதாவது நான் சமைக்கிற டைமாக தான் நாளும் கோல் எடுத்து எல்லாமே ஒழுங்கு செஞ்சுட்டு வந்திருக்கேன். சொன்னார், அப்பா இப்போதான் தனக்கு சாப்பிட மாதிரியே இருக்காம் இன்றைக்கு நான் சமையல் எல்லாம் ஒழுங்கு செய்து வச்சிருக்கிறத பார்க்கன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்களா உண்மைக்குமே ஒரு வேளை நான் இன்றைக்கு இரவுக்கு சாப்பாடுன்னு செய்யாமல் ஆக்கள் நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு ஆள் பாப்போம் இப்போ என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இப்போ வரைக்கும் இந்த மழை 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 முறுக்கு முறுக்கு முறுக்குண்டு வாழைப்பழம் பிஸ்கெட்டும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். அப்போ நானும் வந்து இன்றைக்கு இரவுக்கு இப்படி வந்து பசியோடு இருக்கிறதான சுவாசுக்கு இன்றைய தினம் வந்து என்ன சாப்பாடு எல்லாம் செய்து கொடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம்ண்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் இரவு நேர பொழுது, அதாவது வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அதாவது வந்து இந்த இடத்துல வந்து எங்கள் இரவு நேர பொழுதை வந்து எங்களோட அன்புள்ளங்கள் வந்து விரும்பி கேட்டிருக்கிறீங்க ஒரு முறை விட காட்டுங்கன்னு சொல்லி அதே மாதிரி காட்டியிருக்கோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே சரியான காற்று. அது மட்டும் இல்லாமல் மழை வர வரப்போது நான் சுவாசிட்டு சொல்கிறேன், மழை வர வரப்போது உண்மைக்குமே இந்த பனையில் உள்ள நாங்கள் அதாவது வந்து ஓலை அளவில் தான் தரிச்சினாங்க. ஆனால் பனையாக வந்து இன்னும் தரிக்கையில் கண்டிப்பாக வந்து மேரி என்று வர்றதுக்கு முன்னே தரிக்கோம்னு சொல்லிட்டு ஒரு கடவுள துணையோடு தான் நாங்கள் படுப்போம். தான் சொன்ன கர்த்தரின் சகாயர் நான் பயப்படேன்னு சொல்லிக்கின்ற மாதிரி கடவுளோட துணையோட படுக்கேன்னு சொன்னால் பாருங்க, உங்களோட வீட்டுக்கு நேரையாக நிற்கும் போது இவ்வளோ ஒரு டேஞ்சராக இருக்குமென்று சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலநிலையும் எடுத்துக்கொண்டா அப்படியே என்ன சொல்கிறது சரியான காற்றாக இருக்குது. நான் எல்லாமே ஒழுங்குபடுத்திட்டேன். இனிமேல் போயிட்டு சமைக்கிற அளவு தான். இப்போ சுபாஷ் வந்து எப்படி முறுக்கு முறுக்குன்னு பிஸ்கெட் சாப்பிட்டு கொண்டிருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் நான் அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டு கொண்டிருந்தவர் ஆற்று பசியோட ஆளை காணையில் எங்கேன்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, காலையிலேயே சுவாசம் வந்து இந்த முன் காணிக்கு உண்மைக்குமே நல்ல பனம்பழங்கள் எல்லாம் விழுகிறது. எடுத்து வச்சுட்டு போனவர் என்ன சொன்னால் பனங்காய் பணியாரம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு எல்லாமே நேரம் இல்லாமல் போயிட்டு மிக விரைவில் வந்து நாங்கள் பனங்காய் பணியாரத்தோட உங்களை சந்திப்போம். இப்போ இந்த கதையில இருந்தால் எங்கே போயிட்டேன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். மக்களை வாங்குவோம். இங்கே பாருங்க, மறுபடியுமா நான் போயிருக்க நீங்கள் அதிலே இல்லை பிஸ்கெட் சாப்பிட்டு கொண்டு இருந்த நீங்கள் மறுபடியுமா? ஏன் நீங்கள் சாப்பிடாம உங்களோட தப்பு தானே, ஏன் சாப்பிடல சொல்லுங்க அதுக்குரிய காரணத்தைங்களே.
வேலை
வேலைன்னு சொன்னாலும் வயிற்ற பட்டினி போடக்கூடாது சரியே. ஓடி ஓடி உழைக்கிறதே இந்த வயிற்றுக்காக தான்.
சரி, என்ன சமைக்கிறேன்னு என்ன சமைக்க இல்லையே.
ஐயோ பசியை பாருங்க கொஞ்சம் மக்களே, பாருங்க கொஞ்சம் இவ்வளோ பிஸ்கெட் போனியோட இருந்தோம். ஒப்பா இன்றைக்கு கும்பகர்ணன் நான் மாறிட்டீங்க போல மக்களே பாருங்க, இங்கே இவ்வளோ வாழைப்பழம் இருந்தது. நீங்கள் அரை கிலோ வாழைப்பழத்துக்கிட்டே இருக்கிற வாழைப்பழம். சரியான கடும் பசி போலாங்கடக்கண்ணே. இப்படி சொல்லியிருந்தா டீயும் போட்டு தந்துருப்பேனே. நான் அப்போ சமைக்கலன்னு சொன்னோன்னே எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதான் பான் வாங்க
பயந்துட்டீங்களே? ஆ இல்லையே.
நான் சமைக்கிறதா முடிவு எடுத்துட்டேன்.
ஓ ஆ சரி, என்ன காலையிலேயும் சாப்பிடல வேண்டும், அப்போ மதியமும் சாப்பிடல நீங்கள் சமைக்கிறதா முடிவு எடுத்துட்டீங்க.
ம்.
பேசாமல் நான் அப்படியே சொல்லியிருக்கலாம் போல இருக்குது.
இப்போ என்னென்ன சமைக்க போகிறீங்க நைட்டு?
அதுதானே நான் நைட்டுக்கு பார்த்தீங்களா, நான் எல்லா சமையலும் ஒழுங்கு செய்யத்தான் நீங்கள் அங்கே ஓலை எடுத்துருக்கீங்க.
ம்.
ம்
என்ன புட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்க, நான் இட்லியே பார்த்துன்னு இருக்கேன் எப்போ வந்து துவங்குவீங்க.
ஆற்று பசி.
ம்.
ஆ இருந்தாலும் நல்லா சாப்பிட்டீங்க பிஸ்கெட்டும் வாழைப்பழம் வேணா.
சாப்பிட்டாச்சு.
உங்களுக்கு முருக்கங்காய் கறி புட்டு பிடிக்குமே இல்லை?
ம்.
ஆ அப்போ நான் என்ன மதியம் சாப்பிட்டு நான் சொல்லுங்க.
என்னென்ன சமைக்கணும் பார்ப்போம்.
அப்போ
ம். நீங்கள் புட்டு வீடியோ பார்த்தேன், புட்டு புட்டு வீடியோ போட்டாச்சு.
என்ன புட்டு? என்ன புட்டு?
பால் புட்டு வீடியோ போட்டீங்க.
ஆ பால் புட்டு.
இப்போ எத்தனை 6:30 மணி ஆச்சு.
ஆ 6 மணி.
பனி நான் சாப்பிட்ட வழியாக குளிச்சுட்டு வந்துடுவேன். நீங்கள் சமைச்சு சரி தான் இதுக்கு.
ஆ
ம். பாருங்கள், புட்டை வைக்க போகிறா சார்.
என்னம்மா புட்டு?
அரிசி மா புட்டு.
ஆ மாவையும் மணக்கிறாரா?
ம். அடுத்தது தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறா.
ஆ ஏன் அப்போ ரெண்டு வகையான பால் இருக்கு சொல்லுங்க. அப்போ
ஒன்று முருக்கங்காய்க்கு, ஒன்று சோயா மீட்டுக்கு.
கடவுளை மக்களே என்னையும் போட்டு குழப்புறார்.
இது தேங்காய் பூ
இது என்னது? தேங்காய் பூ.
புட்டுக்கு போட.
தேங்காய் பூ புட்டுக்கு ரெண்டு வகையான பால். வெயிட் வெயிட் சொல்லிட்டு என்னதுக்குண்டு அது வந்து முருங்கைக்காய் கறி வைக்க போகிறேன்.
ம். ம்.
முதலாம் பால் ரெண்டாம் பால்.
ஆ.
சரி, அப்போ சோயா முருங்கைக்காய் வந்து தான் மெயினான கறி.
ஆ.
சோயா மீட் பொரியலும் வந்து உங்களுக்கு பிடிக்குமே இல்லை?
அது சோயா மீட்டு தூளெல்லாம் போட்டு பிரட்டி இருக்கு.
உப்புத்தூள் போட்டு பிரட்டி பதப்படுத்தி வச்சுக்க.
சோயா மீட் வச்சுக்கு.
ஆனால் உண்டு சோயா மீட் பொரியல் நீங்கள் தான் பொரிக்கும்.
ம். பொரிக்கிறேன். அடுத்தது மாலு மாலு
பதமா மாலு மீன், குட்டி மீன் பொரியல்.
மீன் பொரிக்கிற. ம். அடுத்தது உப்பு எடுத்து வச்சிருக்கிறா பொரிக்கிறதுக்கு.
ஆஹா, உப்பில்லா உப்பு பொரிக்கிற உப்பில்லா பண்ணால் குப்பை இல்லை.
சரி, அப்போ சார் பண்ணுங்களேன். சரி, இதையும் காட்டட்டான் சார். வந்து பாருங்க, வெங்காயம், மிளகாய், ரம்பை, வேப்பிலை, உள்ளி, ஆ எல்லாம் வந்து வச்சா.
பார்த்தீங்களா? அப்போ இன்றைக்கு வந்து நல்ல ஆற்று பசியோடு இருக்கிறவங்களுக்கும் வந்து அரிசிமா புட்டு, அப்புறம் வந்து முருங்கைக்காய் கறி, சோயா மீட் பொரியல், சூடா மீன் பொரியல்.
ம். ம்.
சரியோ, நல்ல ஒரு முருக்கங்காய் பிரட்டு. அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க?
ம். சொல்லுங்க.
ஆள் பாருங்க, அள்ளி கூத்தாண்டாலும் கேரியத்தில் பசியிலே இருக்கிறார்.
இல்லை இல்லை, என்னென்னு சொல்லுங்க. அதில் பசி
நேற்று என்ன சொன்னேன் நாங்கள்? முதல் முதலாக நேற்று தினம் உங்களோட அம்மம்மா அந்த கைப்பக்கத்துலேருந்து தூளில் திரிச்சு தந்துனீங்க.
கவனம். ம்.
ஆ ஓ இவ்வளோ தான் இது பெரிய வாளி தானேங்கோ, நல்ல குழல் பார்த்தீங்களா வெயிட்டு.
கவனம். ம். இவ்வளோ தான் வந்து. ம்.
அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால்
இதில் தான் கறி வைக்க போறீங்க.
இந்த சூப்பரான தூளில் அப்பா
ம்.
என்ன வாசம் விதமாக இருக்கானுங்க.
ம்
ஓகே, அப்போ நாங்கள் முதல் நாளாக இந்த தூளில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு முருங்கைக்காய் பிரட்டல் கறி வச்சு சாப்பிட போகிறோம். என்ன
ம் மதியம் சமைக்காதபடியே அது எடுக்கிற நீங்கள் கீழே பிடிக்கணும், கீழே விழுந்துடும்.
என்னது? ஓ, இன்றைய மதியம் மதியம் சமைக்காத நாடி இன்றைக்கு தூளில் பாவனை இல்லை, எடுக்கையில்.
எடுக்க. ம்
உண்மைக்குமே வந்து இன்றைக்கு தான் கறி வச்சு சாப்பிட போகிறோம். இந்த டேஸ்ட்டு எப்படின்னு பார்க்கணும். என்ன?
ஸ்டார்ட் பண்ணுங்க, கதைச்சு கொண்டே இருக்கிறீங்க.
ஐயோ மக்களே, கடும் பசியில தான் இருக்கிற.
ம் இது இதால் அடிக்கிறதுக்கு யாராவது சாப்பாடு கேட்டா அதுக்கு தானே.
இது என்னத்துக்கு வச்சிருக்கேன் அதையும் சொல்லுங்க. அப்படியே என்னத்துக்கு சொல்லுங்க நீங்கள்.
ஆ இது சரியா? இதை என்னத்துக்கு வச்சுக்கீங்க? இதுதான் மீன் பொறிக்க வச்சுக்கிங்க.
பரவாயில்லையா? இதுல வந்து இப்ப என்ன சோயா மீட் நீங்க தான் பொறிக்கணுமா?
ம் ரைட்.
கதை மாற்றக்கூடாது. ஓகே, அடுப்பு ஆன் பண்ணிட்டேன்.
முதலில் எண்ணெயை ஊற்றவும்.
சட்டி சூடாயிட்டு தெரியும்.
இப்போ என்ன முருங்கங்காய் குழம்பு வைக்க போகிறீங்க?
ஹலோ, என்னுடைய சுபாவத்தை நான் ஏற்கனவே என்னுடைய அன்புள்ளங்களுக்கு சொல்லிட்டேன். யாராவது என்னுடைய சமையலுக்கு குறுக்க வந்து கதைக்கக்கூடாது. அப்புறம் வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் பார்வையும் விடக்கூடாது.
நான் கதைக்கிறேன், நான் பார்க்குறேன்.
பார்வையிட்டால் இல்லாட்டா அப்படியே வெறும் சைலண்டாக அப்படியே இருக்கும். அப்போ நான் இவன் ஒரு ஆளே இல்லைன்ற கணக்கில் சில நிற்கிறேன் உடனே என்னுடைய வேலையை பார்ப்பேன். இதில் நின்று வந்து குண்டக்க மண்டக்க
என்ன சூடாயிட்டு.
இல்லை இல்லை, சூடாகலை நோண்டி பார்த்தீங்களா சூடாக. அப்போ இப்போ முதல்ல அதை போட போகிறேன்னு சொல்லுங்க. அப்போ முருங்கைக்காய் கறிக்கின்ற ஸ்பெஷலே வந்து என்ன சொல்கிறது, நல்லா வெந்தயம் போடுவோம். இப்போ நான் வந்து வெந்தயம் எல்லாம் நல்லா வறுத்து வச்சிருக்கிறேன்.
ம்
அடுத்து தாங்கோ சரி, பக்கத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. வெந்தயம் பார்த்தீங்களா, இன்னும் நல்லா சூடாயிடுச்சு. சரி, இத்துடன் நீங்கள் செல்லலாம். ஏன் தெரியுமா?
ம் இதையும் கொடுத்துட்டு இதையும் கொடுத்துட்டு வைங்க.
குளிச்சுட்டு வந்து
ரைட்.
குளிச்சுட்டு வந்து சோயா மீட்டை பொரிக்கணும். சரிதானே?
ம்
அப்போ அதனால் நீங்கள் அந்த அளவில் பாருங்க. ஏன்னா நான் அதுக்கு நல்ல ஒரு சூப்பரான முருங்கைக்காய் பிரட்டல் ஒன்று ரெடி ஆகி பாருங்க. முருங்கைக்காய் கறிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம் நல்லா முன்னுக்கு நிற்கணும். இப்போ நான் வந்து போட்டுட்டேன் அது அதே நேரம் வந்து இங்கே பாருங்க, எடுத்து வச்சுருக்கிறதான தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் போடுவோம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் சூடாக பார்த்தீங்களா? உள்ளி வெந்தயம் தான் முருங்கைக்காய் கறிக்கு வந்து முன்னுக்கு நிற்கிறது. ரெண்டு பேர் பச்சையாக என்ன சொல்கிறது மொள மொளன்னு பார்த்து கொண்டே நிற்கிறேன். நான் உங்களை இப்போ போட மாட்டேன், நீங்கள் கடைசி ஆள் தான். சரியோ? ஓகே, நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது.
கல்லுப்பும் போட்டு அப்படியே இதை வேக வைக்க போகிறோம். ஓகே, இப்போ பாப்போம். முருங்கைக்காய் எண்ணெயில் பாருங்க, எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிட்டுது. இப்போ இந்த ரெண்டாம் பாலுக்கே நான் பழப்புளியும் கரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே விட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே. அடுத்ததாக நான் என்னுடைய பாருங்க, திரும்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படியே நல்லா மூட போகிறோம். இதோட வியட். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கங்காய் குழம்பு வந்து கொதிக்குது. சரியா? நல்ல வத்தலாக வரணுமல்லோ. இப்போ இந்த கேப்புக்கு நான் என்ன செய்யப்போறேன்னு சொன்னால் மா குழைக்கப்படும். உண்மைக்குமே எங்களோட ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் இந்த அரிசி மாவுக்கு அடிமையாகிட்டோம். என்ன சூப்பர்மா, உண்மைக்குமே இது போலமா இங்கே இருக்குது இல்லை, அவ்வளோ ஒரு நல்ல மா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இப்படி இருக்கும். மெல்லிய சுடு தண்ணியில் நல்ல ஒரு பஞ்சு போல் போட்டு பதமாக மா குழைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை சொல்கிறது நீட்டு சில்வர். நாங்கள் இதால் தான் மா குழைக்கிறது. எங்கண்ட அம்மா என்ன செய்வான்னு சொன்னால் அகப்ப காம்பாலையும் குழைப்பாள் மா. ஆனால் anu நான் எல்லாம் இதால் தான் குழைக்கிறது. இதுதான் எங்களுக்கு சரியானது. பதமாக இருக்கு. புட்டுக்கு மாவு நல்லா பதமாக குழைச்சிட்டு
கொதிச்சாச்சு.
ரெடியாகி வந்துட்டார் சோயா மீட்டு பொரிக்க.
சோயா மீட் என்ன சோயா மீட் போகிறீங்க?
எல்லாம் பதமாக.
பக்கத்தில் மீன் இருக்கு, அதை சொல்கிறீங்க இல்லை? சோயா மீட் சோயா மீட்டுன்றீங்க.
அடுத்து ரெண்டும் பொரியல் வகை தான், சரிதானே?
சோயா மீட் பொரிக்கிறதா?
ஓ, சோயா மீட்டையும் பொரிச்சு மீனையும் பொரிச்சிட்டிங்கன்னா சரி.
இன்னும் புட்டு பொரிக்கல, டைம் ஆகுது.
பார்த்தீங்களா, நீங்கள் குழைச்சாச்சு. நீங்கள் என்ன செய்யலாம்னா ஏழரைக்குள்ள சாப்பிட்ருவீங்களா? அதில் எந்த வித குழப்பமும் இல்லை.
சோயா மீன் பொரிக்குவா?
ஓ, இந்த ஃபஸ்ட்டு சோயா மீட்டை பொரிச்சிட்டு பொரியுங்க.
மீன் பொரிக்கலையா? அது பிறகு.
அடுத்து
இப்போ சாரு சொன்னதுக்கு அமைவாக நாங்கள் சோயா மீட்டை பொரிக்க போகிறோம்.
சொன்னதுக்கு அமைவாக
இப்போ நாங்கள் நாளை ஒரு அடுப்பு இருக்கிறபடியால்
சோயா மீட்டை பொரிக்க போகிறீங்க. எல்லாமே பக்கத்துலேயே எடுத்து வச்சிருக்கேன்.
இப்போ முதல் போகணுங்கன்னு சொன்னீங்க, இப்போ இடைஞ்சல் இல்லையோ புட்டு அவிக்க?
என்னது? இல்லை,
இப்போ கறி முடிஞ்சா தானே புட்டு வைக்கலாம்.
அரிசி மா புட்டு அவிச்ச உடனே சாப்பிடுவோம்.
அடுத்தது எண்ணெய் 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 நாங்கள் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் விடுவோம். நீ மீனும் பொரிக்கத்தானே வேணுமே.
ஓ
ரைட்.
எண்ணெய் நல்லா சூடேறணும்.
சூடாக இதில் முருக்கங்காய் குழம்பு.
ம்
அடுத்தது எண்ணெய் கொதிக்க விட்டோம். சோயாமீன் பொரிக்க.
சோயா மீட் பொரியல்,
சோயாமீன் பொரித்த கையோட அப்புறம் அதோட மீன் பொரிக்கலாம்.
மீன் பொரிக்கலாம்.
ரெண்டையும் நான் பொரித்து தரேன்.
பொரிச்சு தந்துட்டு அப்படியே 5 நிமிஷத்தால் சாப்பிடலாம்.
ரைட். எண்ணெய் கொதிச்சிட்டு எண்ணெய் கொதிச்சிட்டு சரி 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 சரி.
இந்த அரிசி மா புட்டு சுட சுட சாப்பிடணும்.
எல்லாம் உப்பெல்லாம் பதமாக போட்டிருக்கீங்களோ?
எல்லாம் பதமாக போட்டாச்சு.
ரைட்.
உப்பு தூள் எல்லாம் பதமாக போட்டாச்சு.
பாருங்க,
அழகாக இருக்கு.
ஒரு சவுண்ட் ஒன்று கேட்குற. அரைவாசி போடுறேனே, ஃபுல்லாக போட்டுட்டோம்.
அதுக்கு அளவாக போடுங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ பதமாக மா குழச்சிட்டு நண்டு பார்த்தீங்களா?
அரை
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
ம்
அரிசி மா புட்டு வந்து சுட சுட சாப்பிடுவோம்.
ம்
இப்போ அதனால இதெல்லாம் முடிச்ச பிறகு தான் புட்டை வைக்க போகிறோம்.
சோயா மீட் பொரிய ஆரம்பித்து விட்டது. பிக் பாஸில் கதைக்கிற மணி பகல் 12 மணி.
பார்த்தீங்களா? இந்தா அவ்வளோ விசில் வருதுண்டு. புகை புகை.
பார்ப்போம், இதே முறைக்க பாருங்க.
அது முதல் பால் எல்லாமே தான் விடணும்.
நல்லா ஆ ஆ
பார்த்தீங்களோ? இப்போ இது கொதிச்சு கொண்டு முதல் பால் இனிமே தான் விடணும்.
அடுத்தது
இந்த சோயா மீட்டை பாருங்க பதமா.
ஆனால் இது பூட்டி தான் விட நீங்கள் பூட்டு இல்லை.
அது பூட்டலை.
சோயா மீன் பொரித்து புட்டோட சாப்பிட ருசியாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
சுவை ருசி இரண்டும் ஒன்று தான்.
ஏன் மொறு மொறுண்டு இருக்கும். பார்க்க நினைப்பாங்க என்ன சோயா மீன் எல்லாம் பொரித்து சாப்பிட்றது அப்படி
அப்போ என்ன சார் சோயா மீட் பொரிச்சு சாப்பிட்றானே அப்படின்னா அடுத்தது என்ன வேலை திட்டத்தையும் செய்ய விடுங்கோ.
என்ன பின்ன.
பார்த்தீங்கன்னு சொன்னீங்க பாருங்க, முதல் பால். இப்போ வந்து நாங்கள் முதல் பால் விட போகிறோம். பார்த்தீங்களோ? முதல் பால் விட்டாச்சல்லோ. ஓகே, கட்ட கட்டமாக இந்த தூளோட இந்த முதல் பாலெல்லாம் நல்லா கொதிச்சு வேற. இப்போ பார்த்தீங்களா வெள்ளையாக இருக்குல்லோ, எப்படி எண்ணெய் படர்ந்து நல்ல சிவப்பு கறியாக வரும்னு பாருங்கோ. இறக்குற பருவத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து எப்போவுமே ரொம்ப கருவேப்பிலை போடுவேன். இப்போ இது மறுபடியும் மூட போகிறோம். சரி, அடுப்பை நன்றாக குறைக்கவும்.
நல்லா குறைஞ்சி போச்சு. கருக்க விடக்கூடாது, ஒருக்கா கூடி நான் திருப்பி திருப்பி விடுறேன்.
ஒன்று ஒன்றா திருப்பி விட போகிறீங்களா?
இந்த திரும்ப இல்லை பொறி போட்டுட்டு சார்.
ஆ, பக்கத்தில் தான் பிளேட் இருக்குது, எடுத்து போட்டுட்டு மற்ற டிஷ்ஷுக்கு இருக்கிறத போடுங்க. இப்படியே பிளேட்டில் போடக்க டொங்கண்ட சத்தங்க கேட்கணும். அதான் அந்த முறு முறாண்ட பொரிஞ்ச மாதிரி இருக்கும். முறுவல் சத்தங்க கேட்கணும்.
இப்போ சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு சமைக்கணும்.
நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன்.
நல்லா பேப்பர் போட்டிருக்கலாம்.
வேற
ஓ
இப்போ பொரிச்சு எடுத்துட்டு மறுபடியுமா அடுத்ததை போட போகிறீங்களா? அப்படி தானே?
ம்
இந்த எண்ணெயை பாருங்க, எவ்வளோ அப்பதமாக வடிக்கிறாருன்னு பாபு. ஓ, உங்களுக்கு தான் சாப்பிட தெரியும், எனக்கும் சாப்பிட தெரியும்.
ம்
ம், சூப்பர். நல்லா மொறுமொறு பொரிச்சுட்டேன்.
ம் சோயா இருக்கின்றது. சோயா மீட் பொரியல்.
எப்படி என்னுடைய உப்பு பதங்கள் எல்லாம் சரியாக போட்டு வச்சுக்கல?
ம் நான் நினைக்கிறேன், நான் வலிக்கிற வேலையால் முடிஞ்சு வலிக்கிறீங்க, இதை ரெடி பண்ணிட்டீங்களோ இல்லாட்டி?
என்ன உப்பு தூள் பதங்கள்லாம் அப்படி இருக்கு. ஓ, எந்த அடுத்த கட்டம் என்ன, இரவு சமையல் தானே. மதியம் விவா சாப்பிட எல்லாரும் வரும். அப்போ இரவு கொஞ்சம் நல்லா சாப்பிடணும் தானே.
ம் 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 ம்.
ம்,
அடுத்ததான் போட்டாச்சு.
அப்படியே மீனும் பொரிக்கணும்.
மீண்டும் போய்ப்போம்.
நீங்கள் நினைச்ச நீங்களே உண்மையா இவ்வளோ சாப்பாடு வகை இல்லை.
அடுத்த மீட்டும் பொரிஞ்சு முடிஞ்சுது.
இது ரெண்டாம் கட்டமாக போட்டு சோயா மீன்.
ஆனால் நீங்கள் அடுப்பை நிப்பாட்டி நிப்பாட்டி தான் எடுக்கிறீங்களா என்ன?
ஓ, இல்லாட்டி கறி இல்லாட்டி இப்போ எடுக்கிறதுக்குள்ள மற்றது கடும் கரையில் போடும், நறுக்கண்டு போயிடும்.
வெள்ளி அவதானம். ஆமாம், பார்த்தீங்க, இதெல்லாம் உங்களோட சமையல் பக்குவங்களா என்ன? Super super.
ம் ம் பொரியல் முடிஞ்சு சாறு. அடுத்தது மீன். ரைட். இப்போ நாங்கள் இந்த சோயா மீன் பொரிச்ச எண்ணெயிலேயே மீனை பொரித்தா சரி.
மீன் கண் இருக்குல்ல, கண் அது பொறிக்கையாக வடியும், பொறிக்கையாக வடிக்குமா?
ம் ம்
ம். என்னது பயம்? பயம் வேணாம். ஐயோ, என்ன?
ரைட். மீன் பொரியல். அந்த மீன் அவ்வளவும் போட்டாச்சு.
ஓ,
அது மீன் பொரிஞ்சிட்டு இறக்க போகிறேன்.
இறக்க போறீங்க. சூப்பராக நல்ல பதமாக பொரிச்சிட்டீங்களா?
இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். ஒன்றும் இல்லை. இப்போ தான் படிக்க வலிக்கிறாரா?
மீன் கண்
ஒன்று ஒன்றா தான் இருக்கும்.
என்ன நல்லா வடிச்சு எடுப்பீங்களே?
ம்
உங்களோட வேலை முடிஞ்சுது.
ம் ரைட். இதை இறக்கி வைக்கணும்.
ம், அதை அப்படியே வைங்க.
ம் ரைட். மீனும் பொரிச்சாச்சு. இப்போ என்னுடைய ரெண்டு வேலையும் முடிஞ்சது.
சோயா மீட்டும் மீன் பொரியல் ரெண்டும் பதமாக பொரிச்சு எடுத்துட்டீங்களா?
பாருங்க, சோயா மீட் பொரியல், மற்ற மீன் பொரியல் ரெண்டும் முடிஞ்சிச்சு.
நீங்கள் இனிமேல் போகலாம். நான் புட்டை வச்சுட்டு உங்களை கூப்பிடக்க வந்து சாப்பிட வேண்டிய சரிதானே? 5 நிமிஷத்தில் உங்களுக்கு புட்டு ரெடி ஆயிருமா? உண்மைக்குமே ஆள் வந்ததுக்காமே வடிவாக சோயா மீட் பொரியலும் மீன் பொரியலும் நல்ல பதமாக பொரிச்சு தந்துட்டு போயிட்டேன். நான் புட்டை வச்சுட்டேன்னு சொன்னால் வடிவாக சுட சுட சாப்பிடலாம்.
சுட சுட நல்ல ஒரு அரிசி மா புட்டு அவிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பாருங்கள், வெந்தயம் உள்ளியெல்லாம் போட்டு நல்ல ஒரு முருங்கைக்காய் கறி பார்த்தீங்களா, முருங்கைக்காய் கறி. அப்புறமா வந்து சூடா மீன் பொரியல், சோயா மீன் பொரியல், டீப் பாஸ் வேண்டி கொண்டான வாழைப்பழம். ஓகே, பார்த்தீங்களா, உடனடியாக சுட சுட தயாரித்ததான இரவு சாப்பாடு. இந்த எல்லாமே இதில் இருக்கிற எல்லா ஐட்டமுமே சுவாசுக்கு ரொம்ப பிடிச்சதான ஐட்டம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீன் பொரியலாக இருக்கலாம், முருங்கைக்காய் கறியாக இருக்கலாம், சின்ன மீன் பொரியல் எல்லாமே ரொம்ப பிடிக்கும் ஆளுக்கு. நல்ல ஆற்று பசியோடு ஆள் ஒன்று இருக்குது. இப்போ ஆளுக்கு சாப்பாடு கொடுக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையலும் முடிஞ்சுது. அதாவது ஆளோட சரியான பசியில் இருக்குன்னு சொன்னேன்னா, அப்போ ஆகவே வந்து ஒரு புட்டு அவிச்சாச்சுது, இன்னொரு புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. என்ன சொன்னால் இப்போ சுவாசுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்னுட்டு. உண்மைக்குமே இதில் நான் சமைச்சதான எல்லா சாப்பாடுமே சுவாசுக்கு விருப்பம். அரிசிமா புட்டு, மற்றது வந்து முருங்கைக்காய் கறி, சோயா மீன் பொரியல், சின்ன மீன் பொரியல் அன்னிட்டு அதோட வாழைப்பழம் வேண்டி கொண்டு வந்தவர். நல்ல பசியோடு இருக்கிற ஆளுக்கு மதியமும் சாப்பிடலையா, எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு வடிவாக இரவு சாப்பாடு சாப்பிடுவார். ஸோ இப்படி வந்து உண்மைக்குமே நீங்களும் உங்களுடைய கணவருக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு விருப்பத்தோட வெளியாளர் வந்தால் வந்து வடிவாக சமைச்சு கொடுங்கோ. இதை விட சந்தோஷம் ஒன்றும் இல்லை. ஓகே, இதே ஒரு சந்தோஷத்தோட நானும் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்பேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.